வாழ்வு எப்படி இருந்தது? நாங்கள் இன்று இந்த சந்திரமதியை போன்ற எங்களுடைய பெண்களை எங்களுடைய குழந்தைகளை ஆக்கிவிட்டு நாங்கள் உழைப்பு என்கின்ற பெரிய ஒரு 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 பிசாசு எங்களை ஆண்களை குறிப்பாக வருத்தி கொண்டிருந்தாலும் கூட அதுக்கு அங்காலே ஒரு ஒரு உள தலை நீக்கம் அல்லது வாழ் சோர்வுகளை களைவதற்கான மகிழ்வளிப்புகளை நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற அளவுக்கு இல்லத்துக்குள்ளே இருக்கின்ற எங்களுடைய பெண்கள் அல்லது மனைவி குழந்தைகளுக்கு சரியான வகையிலே கொடுக்கின்றோமா? எல்லோரும் அல்ல, அதிகமானவர்கள் சரியான வகையிலே கொடுக்கின்றோமா என்ற ஒரு வாதத்தை தான் சீலன் முன்வைத்து சென்றார். இன்னும் ஒரு நேர அழைப்பிலே. வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் பிரான்ஸ்ல இருந்து லீலா ரவி கதைக்கிறேன்.
வணக்கம் லீலாவதி, சொல்லுங்க.
எல்லோரும் சுகமா இருக்கிறீங்களோ?
ஓ, நாங்கள் நலம், நீங்க?
நாங்கள் எல்லோரும் நலமாக இருக்கின்றோம், நன்றி.
சரி.
அதாவது வந்து அரிச்சந்திரனும் சந்திரமதியும் என்ற அந்த கதை வந்து எங்களுக்கு அது அங்கேதான் அது முன்னைய காலத்துல அது ஓரளவுக்கு பொருந்தும் என்று சொல்லி சொல்லலாம்.
பொருத்தமா இருக்கு.
ஓ, அது எங்களுடைய இங்கே புலம்பெயர் வாழ்விலே அது அந்த அரிச்சந்திரனும் சந்திரமதியும் என்ற கதைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை இங்கே போய்கொண்டிருக்கிறது. அந்த சந்திரமதி அவர் வந்து தன் மனைவியையும் பிள்ளையையும் வந்து தன் வாய்மையை காப்பாற்றுறதுக்காண்டி
வித்துட்டார்.
விட்டார் அவர். ஓ, இங்க வந்து வாய்மையை காப்பாற்றுறதுக்கு விற்கவும் தேவை, ஒன்றும் சொல்லவும் தேவையில்லை.
வாய்மையை காப்பாற்றுவது கஷ்டமா இருக்கு.
இங்க வந்து அப்படியான காலமாக போய்கொண்டிருக்கிறது,
வாய்மை என்பதே மிக அரிதாக இருக்கின்றது. வாய்மையற்றவர்களாகவே மாறிவிட்டோம்.
அரிதாக இருக்கிறது. ஓ, இங்க வாய்மையே கேட்கறதுக்கு இயலாம இருக்குது.
எங்கும் எதிலும்
வாய்மை சொல்லியே காப்பாற்றவும் முடியாம இருக்கின்றது,
வாய்மை என்றால் என்ன என்று நாங்கள் ஒரு வரவிலக்கணம் எழுத வேண்டிய நிலைமைக்கு வந்துவிட்டோம்.
வந்துவிட்டது.
சொல்லுங்க.
நாங்கள் அப்படி ஒரு வாய்மை, அப்படி ஒரு உண்மை என்ற ஒரு வார்த்தை, ஒரு சொல்லு நாங்கள் அந்த எப்போ இங்கே கேட்போம் என்ற அளவுக்கு இருக்கின்றது.
சில வேளையில் இங்கே வாய்மையை சொன்னால் கூட அதை வாய்மை என்று ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையிலே நாங்கள் இல்லை.
இல்லை, உண்மைதான். யாரு சொன்னீங்கன்னா இங்கே வந்து அந்த பெண்களை வந்து அடக்கு ஒடுக்கு முறை என்று சொல்லி அது வந்து இங்கே பெண்களை அடக்கி ஒடுக்கிற முறை என்றது அது அப்பாற்பட்டது. அது உண்மையிலே அப்படி சொல்ல இயலாது. இங்கே பெண்களை கொஞ்சம் புலம்பெயர் வாழ்விலே பெண்களுக்கு இங்கே கூட சுதந்திரம் என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே கூட சுதந்திரம் என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர அடக்கொடுக்கு முறை என்று சொல்லி சொல்வதற்கு முடியாது. மற்றது இங்கே புலம்பெயர் வாழ்விலே வந்து என்னென்று சொல்லி சொன்னா கணவன் மனைவி வந்து அவர்கள் ரெண்டு பேரும் வேலை பணம் என்று சொல்லி திரிவதாலேயே பிள்ளைகளை கவனிப்பதோ பிள்ளைகளோட பண்பாடுகளை பார்ப்பதோ சரியான அரிதாக இருக்கின்றது. அப்ப அதான் என்ன அரிச்சந்திரனும் சந்திரமதியும் சரி, அவர் அவர் சந்திரமதி வந்து பிள்ளையோட சேர்ந்துதான் அவ போனா. ஏனென்றா கணவனை கணவன் வாய்மையை காப்பாற்ற வேணுமென்றதுக்காண்டி அவ பிள்ளையும் கொண்டு போனா அவ.
காலகண்ட ஐயர்.
ஆனா இங்க பிள்ளை எப்படி போனாலும் பரவாயில்ல, நாங்க ரெண்டு பேரும் காசு சேர்த்தா காணும் என்றுதான் இங்க. ஆனா அப்புறம் காசை சேர்த்து போட்டு பிள்ளை பிறகு வளர்ந்து பிள்ளை ஒரு நிலைக்கு வந்து பிள்ளை ஒரு பக்கத்தால தாய் தகப்பன் கட்டுக்குள்ள இல்லாமல் பிள்ளை போன உடனே ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச காசையும் வச்சு கொண்டு இங்க என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய இயலாது. அதுக்கு பிற்பாடு அப்படியும் நடக்கின்றது இங்கே.
பிள்ளைகளை கவனிக்காமல் விடுகின்ற பொழுது அங்கே
அதை விட மாறியும் நடக்கின்றது. அதை விட மாறியும் நடக்கின்றது என்னென்று
லோகிதாசனுக்கு பாம்பு தீண்டியதை போல கவனிக்காவிட்டால் எங்களுடைய பிள்ளைகளை வேற வேற சமூக சீர்கேடுகள் தீண்டிவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
உண்மைதான், உண்மைதான். சமூக சீர்கேடுகள், கணவன் மனைவியை பிள்ளைகளை மனைவியையும் கவனிக்காதவர்களும் இருக்கிறார்கள், கணவனை கவனிக்காதவர்களும் இருக்கிறார்கள். அப்படி இங்கே எல்லாம் சீர்கெட்ட ஒரு நிலை. நாங்கள் அந்த காலத்துல வந்து அரிச்சந்திரன் சந்திரமதி என்ற கதையே நாங்கள் உண்மையில படித்த காலத்திலேயே அது ஒரு பயபக்தி மாதிரி நாங்கள் படித்த நாங்கள். அப்ப அந்த காலத்துல நாங்கள் இப்ப இங்கே அந்த அரிச்சந்திரன் சந்திரமதியில கதையை நாங்கள் இங்கே உள்ளவைக்கும் சொல்ல இயலுமா? அல்லது அப்படி நாங்கள் ஒரு பயபக்தியான கதையை படித்த நாங்கள் இப்படி ஒரு இது இருந்தது, அப்படியான ஒரு பண்பாட்டுல தான் அங்க எங்கட இதுல வாழ்ந்தது. ஏன் இப்ப புலம்பெயர்வாழ்ல வந்து அங்க இருந்து வந்து எங்களை போல ஆட்கள் வேணும் அதை நினைத்து பார்க்கிறார்களா? இல்லை என்ன சரியான இது என்ன இங்கே?
நன்றி, நன்றி உங்களுடைய அழைப்பிற்கு. அழகாக தன்னுடைய மனவேதனையையும் கொட்டி தீர்த்து கொண்டு ஹரிச்சந்திரனையும் துணை கழைத்துக் கொண்டு, இதுதான் எங்களுடைய வாழ்விலே இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாகவும் இருக்கின்றது. எங்களுடைய வலிகளை துடைப்பதற்கு, எங்களுடைய நோவுகளுக்கு ஒத்தனம் கொடுப்பதற்கு இந்த இலக்கிய புராண இதிகாச அல்லது எங்களுக்கு தெரிந்த மரபு வழி வந்த பாட்டிமார் சொன்ன கதைகளிலே வருகின்ற பாத்திரங்களை நாங்கள் துணை கலைக்கின்றோம். எங்களை செதுக்குவதற்கு ஒரு உளி தேவையாக இருக்கின்றது, எங்களை செப்பனிடுவதற்கு ஒரு சுத்தியல் தேவையாக இருக்கின்றது. எனவே எங்களை செதுக்குவதற்குரிய உளியாக, சுத்தியலாக, கருவிகளாக இந்த இலக்கிய மாந்தர்களை, பாட்டுடை தலைவர்களை அல்லது இலக்கியத்தில் கூட தோற்று போனவர்களை எங்களிடம் துணை கலைக்கின்றோம். எங்களினுடைய வாழ்வை முழுக்க முழுக்க ஹரிச்சந்திரனுக்காகவோ சந்திரமதிக்காகவோ லோகிதாசனுக்காகவோ காலகண்ட ஐயருக்காகவோ ஏன் வசிட்டருக்காகவோ விஸ்வாமித்திரருக்காகவோ அல்ல, எங்களினுடைய வாழ்வை நாங்கள் செப்பனிடுவதற்கு இந்த கருவிகளை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். பயன்படுத்திக் கொள்வோம். அந்த கருவிகளுக்கூடாக எங்களினுடைய வாழ்வியல் செதுக்குகளை நாங்கள் தேவையான அளவுக்கு எங்களை செதுக்கி செப்பனிட்டுக் கொள்வோம். ஒரு சிறிய இடைவெளியின் பின்பு மீண்டும் அரிச்சந்திரன் பற்றி அரிச்சந்திரனுடைய வாய்மைக்கு அப்பாலே அவர் மனைவி பிள்ளை மத்தியிலே நடந்து கொண்ட இந்த விதங்கள் பற்றி நாங்கள் நிறையவே பேசுவோம். அந்த விதத்தோடு தான் நாங்கள் ஓரளவுக்கு ஒத்துப்போகக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இறுதியாக வந்த நேயர் சொன்னதை போல வாய்மை என்பது எங்களுக்கு எட்டா தொலைவிலே தூரத்திலே சென்று விட்டது. வாய்மையை சொன்னால் கூட அதை தூய்மையாக வாய்மை என்று ஏற்றுக்கொள்ளாத ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுடன் பெருமளவு தொடர்பட்ட இந்த மனைவி பிள்ளையை கவனிக்காத அரிச்சந்திரனுடைய வாழ்வியல் அம்சங்களை எடுத்து எங்களை செதுக்க முயற்சி செய்வோம். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை.